சில சகோதரர்கள், குறிப்பாக நம்முடைய முஸ்லிம்களில் சிலர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அது என்னவென்றால், இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார், ஏன் அவருடைய வருகையை முஸ்லிம்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவர் வந்து உலகத்திலே என்ன செய்வார் என்று கேட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கேள்விக்குரிய தெளிவான பதில்களைத்தான் இந்த பதிவிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. சில சகோதரர்கள், குறிப்பாக நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள், யார் இந்த மஹ்தி, ஏன் இவருடைய வருகையை இந்த அளவுக்கு முஸ்லிம்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவர் வந்து உலகத்திலே என்ன விடயங்களை செய்வார் என்றெல்லாம் கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, பல பதிவுகளில் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார், அவர்கள் எந்த சந்தர்ப்பத்தில் வெளியாகுவார்கள், அவர்கள் வருவதற்கு முன்னால் உலகத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்ற எல்லா விடயத்தையும் நான் பேசியிருக்கிறேன். அதனுடைய ஃபுல் லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த பதிவுல இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏன் இந்த அளவுக்கு முஸ்லிம்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெளிவாக பார்ப்போம். அருமையானவர்களே, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார்? கடைசி காலத்தில் முஸ்லிம்களுக்கு ஒரு தலைமைத்துவம் இல்லாமல் இருக்கும். பூரா உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு பலவிதமான அநியாயங்கள் நடக்கும், அநீதங்கள் நடக்கும், சத்தியம் இல்லாமலாகி அசத்தியம் இந்த உலகத்திலே தலை தூக்க ஆரம்பிக்கும், அநியாயங்கள் தலை விரித்தாடும், கொடி கட்டி பறக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் கண்ணியமானவர்களை, முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கு எந்த ஒரு தலைவர்களும் உலகத்திலே இருக்க மாட்டார்கள். தற்பொழுது பார்க்கிறோமா இல்லையா, காசாவிலே எந்த அளவுக்கு அநியாயங்கள் நடக்கிறது. 2 நாட்களுக்கு முன்னால ஒரு வைத்தியருடைய 9 குழந்தைகள் ஒரே அந்த விமான தாக்குதலின் மூலமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த 9 குழந்தையை அந்த தாய் பெற்றெடுத்திருப்பார் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். மொத்தமாக அந்த தாய்க்கு, அந்த டாக்டருக்கு 10 குழந்தைகள், ஒரே ஒரு குழந்தை மட்டும் தப்பி இருக்கிறது. அவருடைய கணவர் கூட தற்பொழுது சீரியஸ் கண்டிஷனில் இருப்பதாக சொல்லப்படுது. ஒரே தாக்குதலில் அந்த கஷ்டப்பட்டு பெற்றெடுத்த 9 குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அந்த தாயுடைய உள்ளம் எந்த அளவுக்கு பதறும் கண்ணியமானவர்களை யோசித்து பாருங்கள். இந்த அளவுக்கு உலகத்தில் தற்பொழுது அநியாயங்கள் நடக்குது. அரபு நாடுகள் 52 விட அதிகமான அரபு நாடுகள் இருக்குது. இவர்களில் யாராவது இதற்கு குரல் கொடுக்கிறார்களா? யாராவது ஒரு தலைவர் முஸ்லிம்களுக்கு இருக்கிறார்களா என்று பார்த்தால் பேரளவில் தான் அரபு நாடுகள் இருக்கிறது. யூரோப்புடன் பல ட்ரில்லியன் கணக்கான டொலர்களுக்கு வியாபார ஒப்பந்தங்களை மட்டும் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல லாபங்கள் தங்களுடைய நாட்டுக்கு எப்படி வரும் என்பதை தான் யோசிக்கிறார்களே தவிர, இன்னொரு முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்யும் பொழுது அவர்களுக்கு எப்படி உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இதனால தான் 1923 அந்த காலகட்டத்தில் உஸ்மானிய ஹிலாஃபத்தை யூத கிறிஸ்தவர்கள் பிளான் பண்ணி அழித்தொழித்தார்கள். ஏன் என்று சொன்னால், ஹிலாஃபத்துடைய ஆட்சி என்றால் என்ன கண்ணியமானவர்களே, ஹலீஃபா என்றால் யார் என்றால், உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில ஒரு முஸ்லிமுக்கு கஷ்டம் என்று வரும் பொழுது அந்த ஒரு முஸ்லிமுக்காக வேண்டி இந்த ஹலீஃபாவால் பெரும் படையை திரட்ட முடியும். அந்த முஸ்லிமுக்காக வேண்டி இந்த ஹலீஃபாவால் உதவ முடியும். இதற்குத்தான் ஹிலாஃபத்துடைய ஆட்சி என்று சொல்லப்பட்டது. ஹிலாஃபத்துடைய ஆட்சி கடைசியாக டர்க்கியுடைய அந்த பகுதியில் ஒட்டோமன் எம்பையர், உஸ்மானிய பேரரசு என்ற பெயரில் இருந்தது. இந்த யூரோப்புடைய சூழ்ச்சியின் காரணமாக இதுல பல அரபு நாடுகளும் இன்வால்வ் ஆயினது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவுல எப்படி இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி வீழ்த்தப்பட்டது என்பதை நான் தனியாக பேசுகிறேன். கண்ணியமானவர்களே, இதுல குறிப்பாக சவுதி அரேபியாவும் ஒரு இடம் வகித்தது. பிறகு உஸ்மானிய ஆட்சி அப்படியே வீழ்த்தப்பட்டு உலகத்திலே ஹிலாஃபத் என்ற அந்த ஆட்சி இல்லாமலாக்கப்பட்டது. இதற்கு பிறகுதான் உலகத்தில் பயங்கரமான ஃபித்னாக்கள், குழப்பங்கள் எல்லாம் உண்டானது. குறிப்பாக இஸ்ரேல் பலஸ்தீனை ஆக்கிரமித்து தனி நாடாக அங்கீகரித்துக் கொண்டது. இந்த சந்தர்ப்பத்தில் ஹிலாஃபத்துடைய ஆட்சி இருந்தால் இஸ்ரேலுக்கு அது முடியாமல் போயிருக்கும். இன்றும் நாடோடியாகத்தான் அலைந்திருப்பார்கள். ஆக கண்ணியமானவர்களே, கடைசி காலத்தில் முஸ்லிம்களுக்கு ஒரு தலைவர் இல்லாத சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள், யா அல்லாஹ் நம்முடைய அநியாயங்களை தட்டி கேட்க எங்களுக்கு ஒரு தலைவரை தந்துவிடு என்று முஸ்லிம்கள் அழுவார்கள், கதறுவார்கள், கை சேதப்படுவார்கள், அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள். இன்று பலஸ்தீனியர்கள் எந்த அளவுக்கு இமாம் மஹ்தியுடைய வருகை எதிர்பார்க்கிறார்கள். சிறு குழந்தைகள் உட்பட அனைவரும் யா அல்லாஹ் எங்களுக்கு ஒரு தலைவரை தந்துவிடு என்று இமாம் மஹ்தியுடைய வருகையை எதிர்பார்க்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசி காலத்தில் வருவார்கள். முஸ்லிம்களுக்கு தலைவராக அல்லாஹ் இவர்களை ஆக்குவான். அது மட்டுமல்ல, மிடில் ஈஸ்டுடைய பகுதிகளை இவர்கள் ஆட்சி செய்வார்கள். இஸ்லாத்துடைய ஹலீஃபாவாக அல்லாஹ் இவர்களை ஆக்குவான். நான் ஆரம்பத்தில் சொன்ன பிரகாரம் ஹிலாஃபத்துடைய ஆட்சி மீண்டும் உலகத்திற்கு வரும் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையின் மூலமாகத்தான். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் உலகத்துக்கு வந்துவிட்டால் முஸ்லிம்களுக்கு அநியாயம் நடப்பதென்பது இல்லாமலாக்கப்பட்டுவிடும். முஸ்லிம்கள் சந்தோஷமாக வாழ்வார்கள். ஒரு தனிநபருக்கு பிரச்சனையாக இருந்தாலும் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் பெரும் படையை திரட்டி கொண்டு அந்த மனிதரை பாதுகாப்பதற்காக வேண்டி புறப்படுவார்கள். இதுதான் ஹிலாஃபத்துடைய ஆட்சி. வீழ்த்தப்பட்ட ஹிலாஃபத்துடைய ஆட்சி மீண்டும் கொண்டு வரப்படும். அது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையில் தான் இருக்கிறது. இதே போல நம்மில் சில சகோதரர்கள் கேட்கிறாங்க, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து குதிப்பார்களா, அல்லது அவர் ஒரு நபியா, அல்லது அவர் பிறந்து விட்டாரா? இப்படியெல்லாம் பல கேள்விகளை கேட்கிறார்கள். கண்ணியமானவர்களே, திர்மிதி அபூதாவுதுடைய சஹீஹான ரிவாயத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தி சொன்னார்கள் என்றால், லவ்லம் யப்க மினத் துன்யா இல்லா யௌமுன், இந்த உலகம் இருப்பதற்கு ஒரே ஒரு நாள் மட்டும் தான் மிகுதமாக இருக்கிறது என்றால் லத்தவ்வலல்லாஹு தாலிகல் யௌம், அல்லாஹ் அந்த ஒரு நாளை விசாலப்படுத்துவான். ஏன் தெரியுமா? ஹத்தா யபஅஸ ஃபீஹி ரஜுலன் மின்னி அவ் மின் அஹ்லி பைத்தி, என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதரை அனுப்பும் வரை. யுவாத்தியு இஸ்முஹு இஸ்மி, அவருடைய பேர் என்னுடைய பேருடன் ஒத்ததாக இருக்கும். வஸ்மு அபீஹி இஸ்மாவி, அவருடைய தந்தையின் பேர் என்னுடைய தந்தையின் பேருக்கு ஒத்ததாக இருக்கும் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் நபி அவர்களுடைய பேர் முஹம்மத், தந்தையுடைய பேர் அப்துல்லா. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய உண்மையான பேரும் முஹம்மத் பின் அப்துல்லா தான். மஹ்தி என்பது அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய சிறப்பு பேர். மஹ்தி என்றால் நேரு வழி காட்டக்கூடியவர் என்ற கருத்து. கண்ணியமானவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் முஸ்னத் அஹ்மத்ல வருது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர். யுஸ்லிஹுல்லாஹு ஃபீ லைலத்தின், ஒரே இரவில் அல்லாஹ் அவரை சீராக்கி விடுவான் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் எங்களை போன்ற ஒரு சாதாரணமான ஒரு மனிதர் தான். அவர் இந்த சந்தர்ப்பத்திலே பிறந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். ஆனால் எப்பொழுது அல்லாஹ் அவரை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறானோ அந்த சந்தர்ப்பத்தில் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் நிச்சயம் வெளியாகுவார்கள். அவர் வானத்திலிருந்து விலவு மாட்டார், அவர் ஒரு நபியாகவும் இருக்க மாட்டார். எங்களை போன்ற சாதாரண ஒரு மனிதர் முஸ்லீம்களுக்கு ஹலீஃபாவாக, தலைவராக இருந்து முஸ்லீம்களை வழி நடத்துவார். கண்ணியமானவர்களே, இந்த முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத்தில் நபி அவங்க சொன்னாங்க, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நான் தான் மஹ்தி என்றே தெரியாமல் இருக்கும். எப்பொழுது அல்லாஹ் அவர்களை அனுப்ப வேண்டும் என்று விரும்புகிறானோ அந்த இரவுல மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் தூங்குவார்கள். தூங்கி எழுந்ததற்கு பிறகு அவர்களுடைய மைண்ட்ல பல விடயங்கள் ஓட ஆரம்பிக்கும். முழு உலகத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய அந்த பல திட்டங்கள் அவருடைய மைண்ட்ல ஓடும். கண்ணியமானவர்களே, யுஸ்லிஹுல்லாஹு ஃபீ லைலத்தின், ஒரு இரவில் அல்லாஹ் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை சீர்த்தெடுத்து விடுவான். நான் தான் மஹ்தி என்று அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர்களை உணர்வார்கள். கண்ணியமானவர்களே, அதுவரைக்கும் அவர்களுக்கே தெரியாது நான் தான் மஹ்தி என்று. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரின் மூலமாக பல ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. அபூதாவுத், திர்மிதி, இதே போல முஸ்னத் அஹ்மத் போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல ஏராளமான ரிவாயத்துகள் வருது. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரை நபி அவர்கள் சொன்னார்கள், உபஷிருக்கும் பில் மஹ்தி. முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், மஹ்தியை கொண்டு உங்களிடத்திலே நான் நன்மாராயம் செய்கிறேன். யுபஅசு அலா இக்திலாஃபின் மினன் நாசி வ ஸலாசில், மக்கள் கருத்து வேற்றுமை பட்டிருக்கும் சந்தர்ப்பங்களிலும் அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்படும் பொழுது தான் அவர்கள் வெளியாகுவார்கள். உலகம் அவர்கள் வரும் பொழுது அநியாயத்தால் நிரம்பி வடியும். இவர்கள் வந்து நீதத்தால் நியாயத்தால் உலகத்தை நிரப்புவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரை உலகத்திலே அநியாயங்கள் தலை தூக்கி கொண்டு தான் இருக்கும். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவதினால் முஸ்லிம்களுக்கு மட்டும் தான் நன்மையா என்று பார்த்தால் இல்லை கண்ணியமானவர்களே, அந்நிய சமூகத்தாரும் இவர்களின் மூலமாக பல பலன்களை நன்மைகளை அனுபவிப்பார்கள். உலகத்தில் இந்த யூதர்கள் தற்பொழுது எந்த அட்டூழியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த காசா மக்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த முழு இடத்தை கைப்பற்றுவதற்காக வேண்டி பல சூழ்ச்சிகள் நடக்கிறது. இதற்காக வேண்டி இவர்கள் அந்த இடத்திலே வாழக்கூடிய மக்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முடிவு வேண்டுமா? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வர வேண்டும். முஸ்லிம்களுக்கு ஹலீஃபாவாக, பிரதிநிதியாக, தலைவராக இருந்து முஸ்லிம்களை வழிநடத்துவார்கள். மிடில் ஈஸ்டுடைய பகுதி தான் இவர்களுடைய ஆட்சி பீடமாக இருக்கும். இதற்கு பல ஹதீஸ்கள் ஆதாரமாக சான்றாக இருக்கிறது. நான் பல பதிவுகளில் இதை பற்றியும் பேசியிருக்கிறேன். அந்த லிங்கின் மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த காரணங்களுக்காகத்தான் முஸ்லிம்கள் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வந்து உலகத்திலே நிம்மதியை, நியாயத்தை ஏற்படுத்துவார்கள். இவர்களுடைய காலங்களிலே அல்லாஹ் பலவிதமான பரக்கத்துகளை, அபிவிருத்திகளை ஏற்படுத்துவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்திலும் அமைதியை நிலவச் செய்வான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூரா உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த பலஸ்தீன் முஸ்லீம்களை பாதுகாத்து உயர்தரமான அந்தஸ்துகளை கொடுத்து மன நிம்மதியான வாழ்க்கைகளை ஏற்படுத்துவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.